போதைப்பொருள் சம்பந்தமா இதுவரைக்கும் நடந்த சுற்றி வளைப்புகள்ல எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளோட சம்பந்தப்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்ட செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்திருந்தது. ஆனால் இன்றைக்கு வெளிவந்திருக்கிற ஒரு செய்தி மிக முக்கியமானது. தேசிய மக்கள் சக்தியினுடைய NPP ஆளுங்கட்சியினுடைய ஒரு நகரசபை உறுப்பினரோட கணவரும் மகனும் போதைப்பொருள் குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்கள்ட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிற போதைப்பொருளோட பெறுமதி கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்ன்னு சொல்லி மதிப்பிடப்பட்டிருக்கு. ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு நபருடைய குடும்ப உறவினர்கள், நெருக்கமான நபர்கள், கணவனும் மகனும் கைது செய்யப்பட்டிருக்கிறதுன்றது அரசியலை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நாளைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறப்போகுது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். ஒரு மாதத்துக்கு முதல்ல 30 வயதான ஒரு சந்தேக நபர் ஹெரோயின் போதைப் பொருளோட கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கிறார். விசாரணைகள் நடந்து கொண்டு வருது. அதே சந்தேக நபர் ஒரு கிழமைக்கு முதல்ல கைது செய்யப்படுறார். 50 கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் அவற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவற்றை தடுத்து வச்சு விசாரணை செய்யற சந்தர்ப்பத்தில் அனுராதபுரம் பிரதேசத்துல தான் இந்த சம்பவம் வந்து பதிவாகி இருந்தது. அனுராதபுரம் குற்றத்தடுப்பு பிரிவினுடைய அதிகாரிகள் தொடர்ச்சியாக அந்த 30 வயதான இளைஞனை தடுத்து வச்சு விசாரணை செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவர் சொல்றார், இன்னும் ஒரு இடத்துல போதைப் பொருள் இருக்கு, இதுக்கு பின்னால் இருக்கிற தகவல்கள் என்னன்னு சொல்லி தகவல் கொடுக்கிறார். அந்த அடிப்படையில அனுராதபுரத்தில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள இருந்து ஹெரோயின் போதைப் பொருள், 1 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் இதுல சந்தை பெறுமதி என்று சொல்லி மதிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளோட சந்தை பெறுமதி எப்படி மதிப்பிடப்படுதுன்னு சொல்லி நேற்று ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். அதுல வந்து ஒரு சில விதங்களாக அதை வந்து பார்க்க முடியும். முதலாவது சந்தை பெறுமதி என்னன்றது. இப்ப ஹெரோயின் விற்பனை செய்யற நபர்கள் எவ்வளவுக்கு விற்பனை செய்யறாங்க, மொத்த பெறுமதி எவ்வளவுன்றது அடிப்படையாக கொண்டு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளோட அளவு எவ்வளவுன்றது தீர்மானிக்கப்படும், பெறுமதி எவ்வளவுன்றது தீர்மானிக்கப்படும். அதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுற சந்தர்ப்பங்கள்ல அவங்கள்ட்ட நடத்தப்படுற விசாரணைகள்ல அவங்களுடைய பெறுமதி என்ன, அவங்க நிர்ணயிக்கிற விலை என்ன என்ற அடிப்படையிலையும் இந்த விலை வந்து ஊடகங்களுக்கு சொல்லப்படுறதும் வழமையானது. இன்னும் ஒரு முறைமையும் சொல்லப்படுதுன்னு சொன்னா, இப்போ ஒரு நபர்கிட்ட வந்து 2 கிலோகிராம் போதைப் பொருள் இருக்குன்னு சொல்லி வச்சுக்கொள்ளும். 1 கிலோகிராம் போதைப் பொருள் எங்கேயோ ஒரு இடத்துல சிக்கிக்கொள்ளுது. அப்ப மற்ற 1 கிலோகிராம் போதைப் பொருள் தான் இருக்கு. இப்ப ஏற்கனவே கைப்பற்றப்பட்டிருக்கிற 1 கிலோகிராம் போதைப் பொருளினுடைய பெறுமதியையும் தன்னுடைய கையில இப்ப இருக்கிற மற்ற 1 கிலோகிராம்ல அதை வந்து கவர் பண்ணி அதுக்கான விலையையும் அவர் நிர்ணயிப்பார்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால ஒரு உறுதியான தொகைன்றது கிடையாது. சில இடங்கள்ல 1 கிலோகிராம் போதைப் பொருளோட பெறுமதி 2 கோடி ரூபாய்னு சொல்லப்படும். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து 2 கிலோகிராம் போதைப் பொருள் அதோட பெறுமதி குறைவா இருக்கும், கூட இருக்கும். இந்த மாதிரி தீர்மானிக்கப்படுது என்ற அடிப்படையில் நான் கேள்விப்பட்ட விஷயங்களை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்றேன். இந்த மாதிரி கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் ஒரு அதிபர்ன்றது இன்னும் ஒரு மேலதிகமான தகவல். 56 வயதான நபர் அவருடைய மகனோட சேர்த்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு ஆளுங்கட்சி அரசியல்வாதியினுடைய பேலியகொட நகர சபையிட உறுப்பினர் கணவரும் மகனும் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் அதிர்ச்சியான தகவல். இன்னும் ஒரு பக்கம் குடும்பமா சேர்ந்து இந்த போதைப்பொருள் கடத்தல் கனகாலமா முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கு. அந்த ரெஸ்டாரண்ட்ல இன்றைக்கு 1 கிலோகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் பொலித்தீன் சீல் பண்ற ஒரு மெஷின் கண்டுபிடிக்கப்படுது. எலக்ட்ரானிக் ஸ்கேல் ஒன்று அந்த இடத்துல இருந்து மீட்கப்பட்டிருக்கு. அப்படியா இருந்தா அந்த இடத்துல வச்சு பொதி செய்து சின்ன சின்ன பாக்கெட்டுகளா வெளியில விநியோகிக்கிற செயற்பாடு நீண்ட காலமா முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கு என்றதை உறுதிப்படுத்துற ஒரு ஆதாரமா இதை வந்து பார்க்க முடியும். இந்த கைது செய்யப்பட்டிருக்கிற அதிபர்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிற பேலியகொட நகரசபையினுடைய அந்த உறுப்பினரோட கணவர் வந்து நீண்ட காலமா போதைப்பொருள் கடத்தல்ல விநியோகத்தில் ஈடுபட்டிருக்கிற ஒரு நபர்னு சொல்லி முதல் கட்ட விசாரணைகளுக்கு பிறகு போலீஸ் ஒரு தகவலை சொல்லியிருக்கு. இப்ப ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு குடும்பம், ஆளுங்கட்சி உறுப்பினரோட கணவனும் மகனும் கைது செய்யப்பட்டிருக்கிறது என்றதை ரெண்டு விதமா நாங்க வந்து பார்க்க முடியும். எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் நாளைக்கு நாளை இன்னைக்கு வந்து எதிர்வரும் நாட்கள் இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறப்போற செய்தியா இருக்கும். இன்றைக்கு தான் பின்னேரம் இந்த தகவல் வெளிவந்திருந்தது. அரசியல்வாதிகள் நாளைக்கு நாளை இன்னைக்கு இதை பற்றி அதிகம் கதைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. இதை வந்து ரெண்டு விதமா நாங்க பார்க்கலாம். முதலாவது விஷயம், எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளோட சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. என்னன்னு சொன்னா வடபகுதியில இருக்க முடியும், இல்லாட்டி தெற்கிலே இருக்க முடியும். எதிர்க்கட்சியோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம, அது ஐக்கிய மக்கள் சக்தியா இருக்க முடியும், இல்லாட்டி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவா இருக்க முடியும், தெற்குல அந்த மாதிரியான சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டிருந்தது. வடபகுதியை பொறுத்த வரைக்கும் தேசியம் கதைக்கிற, தமிழ் தேசியம் கதைக்கிற அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்கள் போதைப் பொருளோட கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பவங்கள் கூட அண்மைய நாட்கள்ல பதிவாகி இருந்தது. இப்ப எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம, பாகுபாடும் இல்லாம எல்லா அரசியல் கட்சிகளையும் சேர்ந்தவர்கள் இந்த போதைப் பொருள் கடத்தலோட ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்றதை அந்த செய்திகள் உறுதிப்படுத்தி இருந்தது. எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் இந்த போதைப் பொருள் கடத்தலோட நெருக்கமான நேரடி தொடர்பு இருக்கு என்றதை உறுதிப்படுத்துற ஒரு செய்தியா தான் இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. கணவரும் மகனும் போதைப் பொருள் கடத்தல் ஈடுபட்டிருக்கிறாங்க, எனக்கு எதுவும் தெரியாதுன்ற மாதிரி அந்த நகர சபையினுடைய உறுப்பினர் சொல்லவே முடியாது. அந்த அரசியல் தொடர்பு வந்து இந்த தரப்பு நீண்ட காலமா பயன்படுத்தி இருக்கலாமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கு. NPP அரசாங்கம் இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தி ஒரு கட்சியின் அடிப்படையில் இதை எப்படி கையாள போகுதுன்றதும் இங்க இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படுமா, கட்சியிலிருந்து அவர் நீக்கப்படுவாரா, அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கை எப்படி எடுக்கப்படும் என்ற பல கேள்விகள் இருக்கு. அவருடைய சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்பட வேண்டிய அந்த மாதிரியான ஒரு கோணத்திலையும் இந்த நாங்க பார்க்க முடியும். என்னன்னு சொன்னா போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களினுடைய சொத்துக்களை வந்து வழக்கு விசாரணை முடிகிறதுக்கு முதல்லயே அரசாங்கத்தினுடைய பொறுப்பில் எடுக்கிறதுக்கான ஒரு புதிய விசாரணை குழு சில நாட்களுக்கு முதல்ல உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் இந்த விசாரணைகள் நடத்தப்படுமா, இல்லாட்டி வழக்கம் போல அரசியல் தலையீடுகள் இதுல மறைமுகமா இருக்குமான்ற சில கேள்விகள் இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் பார்க்கிற நேரத்துல இந்த அரசாங்கம் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்களை கைது செய்யறது மட்டும் கிடையாது, தங்களுடைய கட்சியை சேர்ந்தவராக இருந்தா கூட எந்த விதமான பாரபட்சமும் கிடையாது, அவருக்கான ஆதரவு கடைசி வரைக்கும் கொடுக்கப்படாது என்ற அடிப்படையில அதே கட்சியை சேர்ந்தவர்கள், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களும் கைது செய்யப்படுறாங்கன்ற விதத்திலையும் இதை நாங்க பார்க்க முடியும். இது வந்து ஒரு ஆரோக்கியமான மாற்றமா சொல்லலாம். கடந்த காலங்களில் போதைப் பொருள் குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற நபர்கள் காப்பாற்றப்பட்ட பல சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. ஒரு அரசியல்வாதியை காப்பாற்றுறதுக்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவருடைய வீட்டுக்கு போன சந்தர்ப்பம் கூட செய்திகள்ல கடந்த காலங்களில் பேசப்பட்டிருந்தது. போலீஸ் அதிகாரிகளுக்கு அந்த தைரியம் கொடுக்கப்பட்டிருக்கு என்ற விதத்திலையும் இதை வந்து பார்க்க முடியும். கடந்த காலங்கள்னு சொன்னா ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளுக்கு கிட்ட போறதுக்கு கூட போலீஸ் அதிகாரிகள் பயப்படுற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. இப்ப அது ஓரளவுக்கு மாற்றப்பட்டிருக்கின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த செய்தி வந்து வெளிப்படுத்துது. இதை பற்றின அடுத்த கட்ட விசாரணைகள் எப்படி நடத்தப்படும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு இடத்துலையும் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு அரசியல்வாதி சம்பந்தப்பட்டிருக்கிற சர்ச்சையான செய்தி ஒன்று பதிவாகி இருக்கு. ஹிங்குராங்கொட பிரதேச சபையினுடைய ஒரு உறுப்பினர் அந்த உறுப்பினரோட சகோதரர் போலீஸ் அதிகாரிகளால சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, அரசு அதிகாரிகளினுடைய கடமைக்கு இடையூறு விளைவிச்சார்னு சொல்லி. ஹிங்குராங்கொட பிரதேச சபையிட சகோதரர் வீட்டுக்கு வந்து மின்சார இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. சிபி அதிகாரிகள் அந்த வீட்டுக்கு போய் சொல்லியிருக்கிறாங்க, நீங்க நீண்ட காலமா மின்சார கட்டணம் செலுத்தாம இருக்கிறீங்க, இதுக்கு மேலேயும் பொறுத்து கொண்டிருக்க முடியாதுன்னு சொல்லி மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. அந்த கடமையை செய்யறதுக்கு போன மின்சார சபையினுடைய அதிகாரிகளுக்கு அந்த அரசியல் தொடர்பு இருக்கிற அந்த தம்பி, அந்த சகோதரர் வந்து அச்சுறுத்தி இருக்கிறார். அவங்க போன மோட்டார் பைக்கையும் சேதப்படுத்தி இருக்கிறாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு அந்த அரசியல்வாதியுடைய சகோதரர் சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி கைது செய்யப்பட்டு போலீஸ்ல தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற தன்னுடைய சகோதரரை பார்க்கறதுக்குன்னு சொல்லி அந்த பிரதேச சபை உறுப்பினர் போன சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகளோட முரண்பட்ட ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு. போலீஸ் அதிகாரிகள்ட போனை கூட பலவந்தமா அவங்கள்ட்ட இருந்து பறிச்சு எடுத்திருக்கிறார், அச்சுறுத்தி இருக்கிறார், வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கிறார் என்ற மாதிரியான செய்தி வெளிவந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த அரசியல்வாதியும் NPP கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் அதிகாரிகளுக்கு கடமைக்கு இடையூறு விளைவிச்சார் என்ற குற்றச்சாட்டு அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கு. அவர் இப்ப நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. அப்ப ஆளுங்கட்சியோட சம்பந்தப்பட்டிருக்கிற அரசியல்வாதிகள் தங்களுடைய அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்களான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இப்ப சம்பத் மன்னம்பேரி, பியல் மன்னம்பேரின்னு சொல்லப்படுற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய உள்ளூர் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான செய்தி கடந்த காலத்தில் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. கெஹல்பத்ர பத்மே குழுவோட நெருக்கமான தொடர்பை பேணியிருந்தாங்க அரசியல்வாதிகளோடையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முக்கியஸ்தர்களோடையும் நெருக்கமான தொடர்பில் இருந்த நபர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பத் மன்னம்பேரியும் பியல் மன்னம்பேரியும் என்ற மாதிரியான செய்தி வந்து வெளிவந்திருந்தது. அப்ப இப்ப நடந்திருக்கிற இந்த சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில மாதங்கள்ல, ஒரு சில வருஷங்கள்ல இதே அரசாங்கம் நீடிக்குமா இருந்தா, அந்த நபர்கள் சம்பந்தமா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாட்டி நாளைக்கு ஒரு சம்பத் மன்னம்பேரியோ பியல் மன்னம்பேரியோ உருவாக முடியும். அதை தடுக்கிற ஒரு முயற்சியா இந்த கைதை வந்து கட்டாயம் பாராட்ட முடியும். ஆனா இதுக்கு பின்னால் இருக்கிற அந்த அரசியல் தொடர்பு, போதைப்பொருள் சம்பந்தமான குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற நபர்கள் வந்து சாதாரணமா ஒரு அதிபருக்கு, ஒரு வர்த்தகர்னு சொல்லி அடையாளப்படுத்துற நபர்களுக்கு வந்து போதைப்பொருள் கிடைக்குதுன்னு சொன்னா அது எங்க இருந்து கிடைக்குது என்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இருக்கு. இந்த போதைப்பொருள் வலையமைப்பு எங்கெங்கெல்லாம் தொடர்பு பட்டிருக்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அதை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் எதிர்வரும் நாட்கள்ல அதை பற்றின செய்திகள் வெளிவரும் சொல்லி நாங்க நம்புவோம், எதிர்பார்ப்போம். இன்றைக்கும் பல இடங்கள்ல வந்து சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டிருக்கு. முழு நாடுமே ஒன்றாக என்ற தேசிய வேலை திட்டத்துக்கு அமைய நேற்றைய நாளிலையும் 1000க்கும் அதிகமான சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 12 பேர் புனர்வாழ்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறாங்கன்ற செய்தி இன்றைக்கு வெளிவந்திருந்தது. அதுல சில இடங்கள்ல நடத்தப்பட்டிருக்கிற சுற்றி வளைப்புகளை பொறுத்த வரைக்கும் பாணந்துறையில வந்து ஒரு ஃபேஸ்புக் பார்ட்டி நடத்தப்பட்டிருக்கிற வீடு சுற்றி வளைக்கப்பட்டிருக்கு. 18 தொடக்கம் 40 வயதான சந்தேக நபர்கள் போதைப் பொருளோட கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. களுத்துறை பிரதேசத்தில் இருக்கிற கட்டுகுருந்த என்ற பகுதியில வந்து மிதந்து கொண்டிருந்த 10 பொதிகள் STF அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 11 கிலோகிராம் ஹஷிஷ் போதைப் பொருள் இதில் இருந்ததுன்றதும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. கல்பட்டி பிரதேசத்துல 8 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற செய்தியும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு.
தியத்தோயன பிரதேசத்துல ஐஸ் போதைப் பொருளோட ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவற்றை நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு ராஜகிரிய பிரதேசத்துல இன்னும் ஒரு தொகுதி ஐஸ் போதைப் பொருளோட இன்னும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்படுறாரு. அவற்றை நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு ஒரு இடத்துல இருந்து ஒரு பிஸ்டலும் அந்த பிஸ்டலுக்கு தேவையான தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த நபர், கைது செய்யப்பட்டிருக்கிற சந்தேக நபர் இராணுவத்துல சில காலம் சேவையாற்றி இருக்கிற, இராணுவத்துல சில காலம் வேலை செய்திருக்கிற ஒரு நபர் என்றதும் இப்ப விசாரணைகள்ல உறுதி செய்யப்பட்டிருக்கு. போதைப்பொருள் கடத்தலோட நீண்ட காலமா இவருக்கு நெருக்கமான தொடர்பு இருந்ததுன்ற தகவலும் இன்றைக்கு போலீஸ் அதிகாரிகளால உறுதி செய்யப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா இந்த மாதிரியான போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் மிக தீவிரமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருது. இன்றைக்கு நடந்திருக்கிற அந்த கைதுன்றது மிக முக்கியமானது. ஆளுங்கட்சியை சேர்ந்த நகரசபை உறுப்பினரோட கணவரும் மகனும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்றது அரசியல்ல எதிர்வரும் நாட்கள்ல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்த போகுது. அடுத்த கட்ட விசாரணைகள்ல இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம் தெரிய வரும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.